ஜி பி சதுர்புஜனின் சிறுகதை மாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி பி சதுர்புஜன். ஏங்க அங்க பாருங்களேன். மைதிலி கை காட்டிய பக்கம் திரும்பி பார்த்தேன். தினமும் ஒரே வழியாகத்தான் மாலை வேளையில் காலார இருவரும் நடந்து போவது வழக்கம். காலையில்தான் ஒரே அவசரம், நேரமே கிடைப்பதில்லை. மாலையிலாவது தொடர்ந்து வாக்கிங் போனால்தான் எடையை கட்டுக்குள் வைக்கலாம் என்று டாக்டர் சொல்லப்போக என்னையும் வற்புறுத்தி அழைத்து போக ஆரம்பித்தாள். இப்போது இந்த வாக்கிங் எங்கள் தினசரி நடவடிக்கையில் ஒன்றாய் தப்பாமல் இடம் பிடித்து விட்டது. இதே வழிதான் தினமும். அதென்னவோ தெரியவில்லை, வாக்கிங் என்று கிளம்பினாலே பதினெட்டாம் அவென்யூவிலிருந்து நடேசன் சாலையை பிடித்து police training college, Kendriya Vidyalaya வழியாக அங்கே உருப்படியாக இருக்கும் ஒரே தெருவான சிபிடபிள்யூ குவார்டர்ஸ் ரோடு வழியாக போய் மீண்டும் இடது பக்கம் திரும்பி நூறடி ரோட்டை பிடித்து சுற்றி வளைத்து கொண்டு மீண்டும் பெட்ரோல் பங்க் வழியாக வந்து பதினெட்டாம் அவென்யூவை பிடிக்க வேண்டியது. சாதாரணமாக நடந்தால் முக்கால் மணி நேரம் பிடிக்கும். விறுவிறுவென்று நடந்தால் ஐந்து நிமிடம் முன்னாலேயே திரும்பி விடலாம். கிளம்பும் போது இருவரும் கோவிலுக்கு போவது போல அமைதியாகத்தான் கிளம்புவோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளவளவென்று பேச ஆரம்பித்து விடுவோம். இப்படி பேசுவதற்காக வாக்கிங் போகிறோமோ அல்லது வாக் போவதால் பேசி தீர்க்கிறோமா என்றால் இது கண்ணதாசனின் கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததா கேள்வி போலத்தான். இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா என்று ஆரம்பித்து தன்னுடைய மாமியாரை பற்றி ஏதாவது குற்றம் சொல்லாவிட்டால் அன்று மைதிலிக்கு தலையே வெடித்துவிடும். சேர்ந்திருப்பதே சில மணி நேரம்தான். வேலைக்கு கிளம்புவதற்கு முன்பு பின்பு என்று சேர்ந்திருக்கும் சில மணி நேரத்தில் கூட எப்படித்தான் தினம் தினம் ஏதாவது பிரச்சனை கிளம்புகிறதோ என்பது திருமணமாகிய இந்த பத்து ஆண்டுகளில் இன்று வரை எனக்கு புரிந்தபாடில்லை. இவளை மட்டும் சொல்லி குற்றமில்லை. அம்மாவும் கோபத்தில் எக்கச்சக்கமாக வார்த்தைகளை கொட்டி விடுவாள். என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று தெரியாமல் அந்த காலத்தில் அவள் மாமியார் அவளை நடத்தியது போல இன்றைய காலகட்டத்தில் செய்தால் என்ன ஆகும்? அதுவும் மைதிலியும் கேட்டுக்கொண்டு கையை கட்டி கொண்டிருக்கிற ரகம் இல்லை. அவளும் பதிலுக்கு சூடாக நாலு வார்த்தை பேசிவிட்டு படபடத்துக் கொண்டே பெட்ரூமிற்குள் சென்று பட்டென்று கதவை தாழிட்டுக் கொண்டு விடுவாள். அப்புறம் அவளை தேற்றி சாதாரண மூடுக்கு கொண்டு வருவதற்குள் என் பாடு உன் பாடு என்றாகிவிடும். இதற்கெல்லாம் மைதிலிக்கு வடிகாலே இந்த வாக்கிங் தான். கொட்டி தள்ளி விடுவாள். கொஞ்சம் கூட பிடிக்காவிட்டாலும் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு பேச்சை மாற்ற முயற்சித்துக் கொண்டே பாதி வாக்கை முடித்து விடுவேன். இதை விட்டால் வாக்கிங் போது எங்கள் பேச்செல்லாம் தெருவில் போவோர் வருவோரை பற்றியதாய்த்தான் இருக்கும். முன்பின் தெரியாதவர்களாயிருந்தாலும் ஒவ்வொருவரை பார்க்கும்போது அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எங்கே போய்க் கொண்டிருக்கிறார்கள், இரண்டு பேராயிருந்தால் அவர்களுக்குள் என்ன உறவு என்று ஏதாவது ஜாலியாக ஊகம் செய்து கொண்டே போய்க் கொண்டிருப்போம். ஏங்க அங்க பாருங்களேன்.
மைதிலி கை காட்டியது அங்கே தெருவோரத்தில் உள்ள வலது மூலையைத்தான். அங்கேதான் அந்த எஸ்டிடி பூத் இருந்தது. அந்த ஏரியாவுக்கு அந்த ஒரே பூத் தான். மழைக்காலத்து இன்னல்களை உத்தேசித்து முன்னேற்பாடாக அந்த கடை தெருவிலிருந்து நல்ல உயரத்தில் தூக்கி வைத்து கட்டப்பட்டிருந்தது. நாலைந்து செங்குத்தான படிகள். அந்த படிகளை கடந்தால்தான் அந்த பூத் வாசலை மிதிக்கலாம். அதில் அந்த இரண்டாவது படியில் கடைக்குள் நுழைபவர்களுக்கு பாதையை விட்டுவிட்டு சற்றே ஒதுங்கினாற்போல் ஒடுங்கி உட்கார்ந்திருந்தாள் அவள். அந்த கிழவியா சொல்ற? ஒரு கண் அவள் மேலும் மற்றொன்று மைதிலி மேலுமாய் கேட்டேன். ஆமாங்க, அவங்கள பார்த்தா என்னமோ மாதிரி தெரியல. என்னவோனா லூசுங்கிறியா? ஐம்பதை தாண்டிய பருவத்திலும் அவள் நீட்டி தொங்க விட்டிருந்த பின்னல் என்னை அப்படி கேட்க வைத்தது. தெரியலீங்க, லூஸ் மாதிரியும் தெரியுது, சில சமயம் பார்த்தா சாதாரணமாகவும் இருக்கு. புடவையெல்லாம் பார்த்தீங்களா, ஒழுங்கா தானே கட்டியிருக்காங்க. அது சரி, பின்ன எதுக்கு இந்த எஸ்டிடி பூத் படியில ஏதோ தன்னோட வீட்டு வாசப்படியில உட்காந்துக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு அது? ஏன், அதுவே கூட அவளுக்கு சொந்தமான இடமா இருக்கலாமே. இல்லைன்னா அதோ பக்கத்துல உள்ளடங்கினாப்புல ஒரு பழைய வீடு இருக்கு பாருங்களேன், அவங்களோட வீடாவே இருக்கலாம் அது. அங்கே இருந்து காத்து வாங்கறதுக்கு கூட இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கலாமே. இருக்கலாம் இருக்கலாம், அப்படியே இருக்கலாம். எங்களுடைய ஊகங்களுக்கு அந்த இடத்தில் ஒரு அரைப்புள்ளி வைத்தேன். அந்த வயதான பெண்மணியும் பேச்சு தன்னை பற்றித்தான் என்று நினைத்தாளோ என்னவோ, எங்களையே நேருக்கு நேர் முறைத்து பார்த்தாள். அந்த முறைப்பில் காரம் எதுவும் இல்லை, ஏதோ வெறுமையே தட்டிய மாதிரி இருந்தது. சரி சரி, சும்மா அங்கேயே பார்க்காதீங்க, கிளம்பி நம்ம பின்னாடி வந்துட போறாங்க. நான் சொல்ல நினைத்ததையே மைதிலி சொல்லி முடித்தாள். கிழவி மேல் படிந்த பார்வையை கிழித்து கொண்டு விறுவிறுவென்று வீட்டை நோக்கி நடையை எட்டி போட்டோம். வீடு திரும்பிய போது அம்மா அப்பாவிடம் ஏதோ புலம்பிக் கொண்டிருந்தது காதில் விழுந்தது. மைதிலியை பற்றித்தான் ஏதோ புகார் தொடுத்துக் கொண்டிருந்தாள். ஏதோ முள் படுக்கையில இருக்கிற மாதிரிதான் இருக்கு இவா கூட இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தவள் திடீரென்று பேச்சை மாற்றிக்கொண்டாள். எங்கள் காலடி சத்தம் கேட்டுவிட்டது போலும். அடுத்த நாள் வாக்கிங் கிளம்புவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. ஆபீஸில் தொடங்கிய புது ப்ராஜெக்டோடு போராடியதில் நேரம் போனது தெரியவில்லை. வாக் போகும்போதே இருட்ட ஆரம்பித்திருந்தது. இன்று சுற்றை சற்று சிறியதாக்கிக் கொள்ளலாம் என்று நினைத்து அந்த எஸ்டிடி பூத்தோடு திரும்பி விடலாம் என்று முடிவு செய்து கொண்டோம். என்னங்க அங்க பாருங்களேன், அந்த லூஸ் மாமி அங்கதான் உட்கார்ந்துகிட்டு இருக்கா. நேத்துலேருந்து அந்த இடத்தை விட்டு ஒரு அங்குலம் கூட நகரல பாத்தீங்களா? சரியான லூஸ் தான்.
எனக்கும் சரி என்றுதான் பட்டது. அவள் கையில் ஏதோ ஒரு போட்டோ ஆல்பம் இருந்தது. நேற்றைக்கும் வைத்திருந்தாள் என நினைக்கிறேன். அதை திரும்பி திரும்பி பார்த்து ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். மைதிலி சொன்னது போல ஏதோ சிலையைப் போலத்தான் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். சிலையாக இல்லாவிட்டாலும் கோவிலில் உள்ள சில பிச்சைக்காரர்களும் சாமியார்களும் ஒரே இடத்திலேயே ஆணி அடித்தாற் போல் இருப்பார்களே, அதுபோலத்தான் இருந்தாள். என்னன்னு தெரியலிங்க, ஏதோ வீட்டை விட்டு ஓடி வந்த கேசாய் இருக்குமோ என்னமோ. போய் வேணும்னா பேசி பார்க்கலாமா? ஒன்னும் வேண்டாம், பேசாம வா, நம்ம வேலையை பார்த்துட்டு போலாம். அந்த இடத்தை விட்டு கிளம்பி வெகு தூரம் வந்து விட்டாலும் அந்த லூஸ் மாமியை பற்றி பேசாமல் மட்டும் இருக்க முடியவில்லை எங்களால். வெறித்த அந்த கண்கள் அசட்டுத்தனமா, வெகுளித்தனமா, விரக்தியா என்று எதுவுமே இனம் பிரிக்க முடியாத அந்த பார்வை, பைத்தியத்துக்கும் ஞானிக்கும் உள்ள இடைவெளியை தொட்டு பார்க்கும் அவள் உடல் பாஷை, எதையுமே சட்டை செய்யாமல் இருக்க முடியவில்லை. அந்த லூஸ் மாமியின் பூர்வீகத்தையும் வளர்ச்சியையும் ஊகம் செய்து அவளுடைய இன்றைய நிலையோடு இணைத்து பார்க்காமல் பேசாமல் இருக்க முடியவில்லை எங்களால். லூஸ் மாமி எங்களை முழுமையாக நிறைத்து விட்டிருந்தாள். அதற்கு பிறகு வாக்கிங் என்றாலே police training college, Kendriya Vidyalaya என்பது போல லூஸ் மாமியும் எங்களுக்கு ஒரு மைல் கல்லானாள். அவளை பார்க்காவிட்டால் எங்களுடைய வாக்கே முற்று பெறாதது போல் ஆகிவிட்டது. ஓர் இரண்டு மாதங்கள் ஆகியிருக்கும். சேர்ந்தாற் போல பதினைந்து நாட்கள் வெளியூர் டூர் முடிந்து அன்று நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தபோது வீடே அல்லோல கல்லோலகப்பட்டுக் கொண்டிருந்தது. மைதிலி அரற்றிக் கொண்டிருந்தாள். அப்பா அவளை இதுநாள் வரை அவர் சொல்ல கேட்டிராத வார்த்தைகளில் அவளை திட்டி தீர்த்து கொண்டிருந்தார். உள்ளே நுழைந்த என்னை பற்றி கூட யாரும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. இல்லை, எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியவில்லையோ என்னவோ. மைதிலிக்கும் அம்மாவுக்கும் ஏற்பட்ட ஏதோ சண்டையில் வார்த்தைகள் தடித்து போக அம்மா கோபித்துக் கொண்டு நட்ட நடு ராத்திரியில் என்னை யாரும் தேட வேண்டாம் என்று எழுதி வைத்துவிட்டு ஒரே அடியாய் வீட்டை விட்டு போய்விட்டாளாம். பகீர் என்றது எனக்கு. தேடாத இடமில்லை. தெரிந்தவர்களிடமெல்லாம் சொல்லி வைத்தேன். போலீஸ் ஸ்டேஷனிலும் புகார் செய்தேன். விளம்பரம் கூட கொடுத்து பார்த்தேன். ம், பலன் ஒன்றும் இல்லை. ஒருவேளை பாழும் கிணறு ஏதாவது ஒன்றில் விழுந்து தொலைத்து விட்டாளா? இல்லை எலக்ட்ரிக் ட்ரெயின் முன்னால் பாய்ந்து விட்டாளா? ஊன் உறக்கம் இல்லாமல் தவித்து தவித்தே ஒரு நாள் இரண்டு நாள் என்று ஒரு முழு வாரமே ஓடிப்போய்விட்டது. அப்பா படுத்த படுக்கையாகிவிட்டார். மைதிலிக்கும் எனக்கும் முற்றிலுமாக பேச்சுவார்த்தையே இல்லாமல் போய்விட்டது. ரமணன் அங்கிள், உங்களுக்கு போன் வந்திருக்கு. உங்க ஃப்ரெண்ட் பேசுறார், ஏதோ அவசர விஷயமா.
ஓடினேன். குலதெய்வம் மதுரகாளிக்கு, பழனி முருகனுக்கு என்று ஏதேதோ என்னையும் அறியாமல் வேண்டிக் கொண்டேன். ஏதாவது நல்ல சமாச்சாரமாகத்தான் இருக்கும் என்று தோன்றியது எனக்கு. சேஷசாயி தான் போனில் பேசினான். திருவான்மியூரில் செட்டிலானவன். பத்து வருஷம் முன்னால் நல்ல பழக்கம். ஆனால் பல நாட்களாக தொடர்பில்லாமல் இருந்தது. ரமணா, நான் தான் பேசுறேன். உங்க அம்மாவை கண்டுபிடிச்சிட்டேன்டா. இங்கேதான் ஈஸ்வரன் கோயில் வாசல்ல இருக்கிற தேங்காய் கடைக்கிட்ட உட்காந்துண்டு போறவா வர்றவாளையெல்லாம் வெறிச்சு பார்த்துட்டு இருக்கா. என் ஒய்ஃப் தான் சொன்னா, ஏதோ லூஸ் மாமி உட்காந்துட்டு இருக்காளான்னு. கிட்ட போய் பார்த்தா உங்க அம்மாவே தான். உடனே நீ கிளம்பி வா, கவலைப்படாத, நைஸா பேசி கூட்டிட்டு வரலாம். ஆயிரம் கோடி புதையலே கிடைத்திருந்தால் கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். உடனே ஆட்டோ பிடித்து நானும் மைதிலியும் திருவான்மியூருக்கு பறந்தோம். போகும் வழியில் அந்த எஸ்டிடி பூத் படிகளில் எங்களை அறியாமல் எங்கள் கண்கள் அந்த லூஸ் மாமியை தேடின. அங்கே அவள் இல்லை. இந்த சிறுகதை ஜங்ஷன் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி மூன்று இதழில் வெளிவந்துள்ளது. நன்றி நண்பர்களே.